மன அழுத்தத்தில் உள்ள ஒருவர் தியானம் செய்ய விரும்புகிறார். ஆனால் அவர் மன அழுத்தத்தில் உள்ளதால் அவரால் தியானம் செய்ய இயலாது. அவர் மன அழுத்தத்தின் மீதுதான் தியானம் செய்வார். அது மன அழுத்தத்தை மேலும் மோசமாக்கும். என்னை பொறுத்தவரையில் மன அழுத்தம் வராமல் காத்துக் கொள்வதற்கு தியானமே சிறந்த வழி. மகிழ்ச்சியின் அளவை அளவிடுவது கடினம். உதாரணமாக, ஒரு குழந்தைக்கு மகிழ்ச்சி என்பது எது? ஒரு வாலிபருக்கு எது மகிழ்ச்சி? போதைக்கு அடிமையானவருக்கு மகிழ்ச்சி என்பது எது? காமத்திற்கு அடிமையானவருக்கு மகிழ்ச்சி என்பது எது? ஒரு யோகிக்கு எது மகிழ்ச்சி? கேரள முதலமைச்சருக்கு எது மகிழ்ச்சி? பாரத பிரதமருக்கு எது மகிழ்ச்சி? அவை அனைத்தும் வேறுபடும், இல்லையா? எனவே மகிழ்ச்சியை வரையறை செய்யாமல் நம்மால் எங்கனம் மகிழ்ச்சியை அளவிட முடியும்? மகிழ்ச்சி என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டது. யோக சாஸ்திரங்களில் ஆசையற்ற நிலையையே மகிழ்ச்சி என வரையறை செய்கிறோம். நான் ஒரு உதாரணத்தை தருகிறேன். உங்களுக்கு 10 ஆசைகள் உள்ளன. 8 ஆசைகள் நிறைவேறிவிட்டன. கணித சூத்திரத்தை பயன்படுத்தி நான் 80% மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம், இல்லையா? ஒருவேளை 4 மட்டுமே நிறைவேறி இருந்தால் 40% மட்டுமே நிறைவேறி உள்ளது, அதனால் நான் துன்பப்படுகிறேன். ஆனால் இப்போது 10 ஆசைகளுக்கு பதிலாக உங்களுக்கு ஆசைகளே இல்லை, அதாவது 0 என இருந்தால் அது வரம்பற்றதாக அல்லது எல்லையற்றதாக ஆகிவிடுமா? எனவேதான் நமது சாஸ்திரங்கள் வாழ்க்கையை அது வருகிறபடியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அதிகப்படியாக ஆசைப்பட்டு ஏங்க வேண்டாம் என்கின்றன. அதற்காக நீங்கள் நாகரீகமான உடை அணியக்கூடாது என்றோ நாகரீகமான வாழ்க்கை முறையை வாழக்கூடாது என்றோ அர்த்தமல்ல. அது அவசியமானதாகும், அது ஒரு தேவை. அம்மா, இன்று எனக்கு சாண்ட்விச் வேண்டும். நல்லது. அவர் ஒரு சாண்ட்விச் செய்கிறார். ஆனால் அம்மா அதில் சீஸ் மட்டுமே இருக்க வேண்டும் அல்லது பன்னீர் மட்டுமே இருக்க வேண்டும் என்று கூறினால் அது அங்கு ஒரு பிரச்சனை ஆகிறது. உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, அது ஆபத்தானதாக மாறி பின்னர் உறுதியான வேட்கையாக மாறுகிறது. பிறகு நீங்கள் அதுதான் வேண்டும் என்று கேட்க ஆரம்பிப்பீர்கள், வலியுறுத்த ஆரம்பிப்பீர்கள், அதற்காக ஆக்ரோஷமாக நடந்து கொள்வீர்கள். ஒரு சிறிய விஷயம் எப்படி பூதாகரமாகிறது பாருங்கள்.
தியானம் அதனை அதன் வேரிலேயே கட்டுப்படுத்துகிறது. நான் இந்த தற்போதைய பாதையில் சென்றால், நான் அதனை இவ்வாறு விரும்பினால் அது என்ன ஆகும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே தியானம் செய்பவர்கள் தாம் செல்லும் பாதையை உணர்ந்து ஆசைகளை அழிக்க முயல்வார்கள் அல்லது அந்த ஆசையுடன் சமரசம் செய்து கொள்வார்கள். இந்த ஆசையை நிறைவேற்றினால் அதன் பின்விளைவுகள் நன்றாக இருக்காது அல்லது அது அனைவருக்கும் நல்லது என்பதை அறிந்து நீங்கள் அதை பின்பற்றுவீர்கள். மன அழுத்தத்தை பற்றி பேசினீர்கள். மன அழுத்தத்தில் இருப்பவரால் தியானம் செய்ய இயலாது. எனவே ஒருவருக்கு தலைவலி இருக்கிறது, நீங்கள் பாராசிட்டமால் கொடுக்க விரும்புகிறீர்கள், ஆனால் அவர் அதை எடுத்துக்கொள்ள மறுக்கிறார் எனில் தலைவலியை எப்படி தீர்க்கப் போகிறீர்கள்? மன அழுத்தத்தில் உள்ள நபர் தியானம் செய்ய விரும்புகிறார், ஆனால் அவரால் தியானம் செய்ய முடியாது. ஏனெனில் அவர் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறார். அவர் மன அழுத்தத்தின் மீதுதான் தியானம் செய்வார். அது மன அழுத்தத்தை மேலும் மோசமாக்கும். என்னை பொறுத்தவரையில் தியானம் மன அழுத்தம் வராமல் காப்பதில் மிகச் சிறந்தது. அது ஒரு தடுப்பூசியை போன்றது. வருமுன் காப்பதே நல்லது. அதைத்தான் தியானம் வழங்குகிறது. நான் ஒரு கல்லூரிக்கு சென்றபோது அந்த கல்லூரியின் முதல்வர் என்னிடம், உங்களுடைய தியானம் மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முன்பு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன் என்றார். அப்போது நான், நீங்கள் எப்படிப்பட்ட முதல்வர் என்றேன். பரீட்சையின் போது அவர்கள் ஒருபோதும் மன அழுத்தத்தை உணராத வகையில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, தேர்வுக்கு முன் மன அழுத்தத்தை ஏன் நீக்க விரும்புகிறீர்கள்? அவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகட்டும். அவர்களுக்கு மன அழுத்தம் இல்லை என்றால் அவர்கள் படிக்கப் போவதில்லை. எனவே சிறிது மன அழுத்தம் தேவைப்படுகிறது. அதாவது தாங்கக்கூடிய அளவு மன அழுத்தம். உண்மையில் அவர்களுக்கு மன அழுத்தம் இல்லையெனில் உங்கள் குழந்தைகளை சற்று பயமுறுத்தி, நீங்கள் படிக்காவிட்டால் என்னவாகும் தெரியுமா என்று கூறி சிறிது மன அழுத்தத்தை உருவாக்குங்கள். சில மன அழுத்தங்கள் நல்லவையே.